ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் பாலிட்டி செகண்ட் லெசன் ஃபர்ஸ்ட் டேர்மில் பார்க்க போகிறோம். என்னன்னா சமத்துவம் பெறுதல் அப்படிங்கிற டாபிக். இதில் பாரபட்சம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. பாரபட்சம் அப்படிங்கிறது ஒருத்தவங்களை எதிர்மறையாக நினைக்கக்கூடாது, தாழ்வான முறையில் நினைக்கக்கூடாது. இப்படியெல்லாம் நினைச்சோம் அப்படின்னா அதுதான் பாரபட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம வந்து ஒருத்தவங்களை பற்றி முன்னாடியே முன்முடிவு எடுப்போம்ல, அதுவும் தவறு, இதுவும் பாரபட்சம் பார்க்குறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்முடிவு அப்படிங்கிறது முன் கூட்டல் முடிவு, பாரபட்சம். பாரபட்சம் அப்படிங்கிற வார்த்தை வந்து முன் முடிவினை வந்து குறிக்கிறது. இதில் மத நம்பிக்கைகள், அவர்கள் வாழ்கின்ற பகுதிகள், நிறம், மொழி, உடை இதெல்லாம் பேஸ் பண்ணி பாரபட்சம் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாலின ரீதியாகவும் இன ரீதியாகவும் வர்க்க ரீதியாகவும் மாற்றுத்திறனாளிகள் இன்னும் பிற வகை எல்லாத்துலேயும் வந்து பாரபட்சம் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், கிராமப்புற மக்களை விட நகர்ப்புற மக்கள் மனப்பான்மை வந்து நடத்தை வந்து நாகரிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே பெரிய நம்மளுக்கு பாரபட்சம் தானே, அதனால அந்த எக்ஸாம்பிள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எதனால தான் பாரபட்சம் அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன்கள், சர்வ அதிகார ஆளுமை, இனமைய கொள்கை, கட்டுப்பாடான குழு அமைப்பு, முரண்பாடுகள், இது மூலியமால தான் நம்மளுக்கு வந்து பாரபட்சம் அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே மாதிரியான கருத்து, அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பையன் வந்து அழுதா அது வந்து கோலத்தனம் அப்படிங்கிற மாதிரியும், அதாவது அழுவக்கூடாது பையன்னா, பொண்ணுன்னா தான் அழுவணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி விளம்பரத்துக்கெலாம் பார்த்தோன்னா, இப்போ பைக் விளம்பரம்னா பையன்தான் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி பைக்குக்கெலாம் விளம்பரத்துக்கு பசங்க மட்டும்தான் இது பண்ணுறாங்க, பொண்ணுங்களை இது பண்ணல. இதெல்லாம் கூட பாரபட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. சமத்துவமின்மை பாகுபாடு, சாதி ஏற்றத்தாழ்வு, மத சமத்துவமின்மை, இன வேறுபாடு, பாலின வேறுபாடு, இதெல்லாம் சமத்துவமின்மையாகவும் பாகுபாடாகவும் தெரியுது. இதில் ஒரு இனவெறி முடிவுன்னு ஒரு ஒருத்தரை பற்றி சொல்லியிருக்காங்க. தென்னாப்பிரிக்காவில் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா அவர்கள் இருபத்தேழு வருஷம் கழித்து சிறை வாழ்க்கைக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் விடுதலையானார். இவர் தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு முடிவு கட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகளாவிய அமைதி நிலவும் மனித உரிமைக்காகவும் போராட்டத்தில் முன்னோடியாக திகழ்ந்தவர். மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் இந்த அடிப்படையிலலாம் பாகுபாடு அப்படிங்கிறது காட்டக்கூடாது அப்படிங்கிறது சட்டப்பிரிவு பதினஞ்சில் ஒன்று வந்து கூறப்படுது. வேத கால ஆரிய சமுதாயத்தில் நிலவிய வர்ண முறையிலிருந்து சாதி படிநிலை முறைங்கிறது உருவானது. அதாவது வர்ண அமைப்பிலிருந்து அப்படின்னா இப்போ இவங்க இந்த தொழில் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வே வ அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, வேத கால வர்ண அமைப்பு.
அதேமாரி பிறப்பு அடிப்படையில், அதுக்கப்புறமேலு அது வந்து வெறும் வண்ண அடிப்படையில் தான் வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாட்கள் ஆக ஆக பிறப்பு அடிப்படையிலையும் சாதி பிரிவுகள் அடிப்படையிலையும் வந்து பாகுபாடு அப்படிங்கிறத காட்ட ஆரம்பித்தாங்க. இந்த சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக வந்து பலரும் போராடினாங்க. இவர்களின் முன்னோடியாக திகழ்ந்தது யார் அப்படின்னா பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். இங்கே பி ஆர் அம்பேத்கரை பற்றி சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இவரை பாபா சாஹேப் அப்படின்னு பிரபலமாக கூப்பிடுறதா சொல்லப்படுறாங்க, அழைக்கிறாங்களாம். இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் இவர் இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் இவர் எம்ஏ பட்டத்தை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கொலம்பியாவில் பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டமும், அதற்கு முன்னர் லண்டன் பொருளாதார பள்ளியில் டிஎஸ்சி பட்டத்தையும் பெற்றிருந்தார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கொலம்பியா பல்கலைக்கழகம் பிஹெச்டி பிஹெச்டி பண்ணினாலே நிறைய படிப்பாங்க, ஸோ குழம்பிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு லண்டன் பொருளாதார பள்ளி. லண்டன் பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோன்னா லண்டன் வந்து நல்ல இதாக இருக்கும். ஸோ அங்கே டிஎஸ்சி பட்டத்தை பெற்றிருக்காரு. அரசியல் நிர்ணய சபை வரவு குழுவின் தலைவராக இருந்திருக்காரு. இவர் தான் அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுகிறார். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றினார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாரத ரத்னா அப்படிங்கிற விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல. இதில் சமத்துவமின்மை பாகுபாட்டினை நீக்குவதற்கு சில தீர்வுகள் அப்படின்னு சில பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்ப்போம். தரமான உடல் நலம் கல்வி வந்து பெற்றிருக்கணும், கிடைக்க செய்யணும். பாலின பாரபட்சம் பார்க்கக்கூடாது. ஏற்றத்தாழ்வுகளை அகற்றணும். பொது வாழ்வு மற்றும் நிறுவனங்களில் பெண்களின் திறன்களை வந்து வெளிப்படுத்தணும். மற்ற மதங்களை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். குழுவாக சாப்பிடணும். ஸ்கூல் காலேஜஸில் சாதி மத பாலினம்லாம் பார்க்கக்கூடாது. பலதரப்பட்ட மக்களிடம் இணங்கி இருத்த சட்டங்களை முறையாக நடைமுறைப்படுத்துதல். இதெல்லாம் இது பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து பாகுபாடை வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்தறிவு விகிதம் வந்து ரெண்டாயிரத்தி பதினோரு க சென்சஸ் படி நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அதிகமான எழுத்தறிவு விகிதம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரி, சென்னை, கன்னியாகுமரி, சென்னை, தூத்துக்குடி, நீலகிரி இந்த இடத்துலலாம் வந்து நம்மளுக்கு எழுத்தறிவு விகிதம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கதா சொல்லப்படுது. குறைவானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தருமபுரி, அரியலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி இந்த இடத்துலலாம் குறைவான எழுத்தறிவு விகிதம் இருக்குது. அதிகமாக எங்கே இருக்குது? கன்னியாகுமரி, சென்னை, தூத்துக்குடி, நீலகிரி. குறைவானது தருமபுரி, அரியலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி. இது ரெண்டாயிரத்தி பதினோராவது சென்சஸ். அதே மாதிரி பாலின விகிதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினோராவது சென்சஸ் பொறுத்த வரைக்கும் நீலகிரியில் ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பேர் பாலின விகிதத்தில் கணக்கிடும்போது ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பேர் இருக்காங்க. தஞ்சாவூரில் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று, நாகப்பட்டினத்தில் ஆயிரத்தி இருபத்தஞ்சி, தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் ஆயிரத்தி இருபத்தி நாலு. தர்மபுரியில் குறைவான பாலின விகிதம் இருக்காங்க, எவ்வளோனா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சேலத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, கிருஷ்ணகிரியில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ராமநாதபுரத்தில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இதில் சில ஆர்டிக்கல்லாம் கொடுத்துருக்காங்க. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது ஆர்டிக்கல் பதினாலில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம இந்த பாகுபாடை அகற்றுவதற்கு ரெண்டு முக்கியமான காரணிகள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பன்முகத்தன்மைக்கு மதிப்பளிக்கணும், சுதந்திரத்தை உறுதிப்படுத்தணும். இப்படி இருந்தால் நம்ம வந்து பாகுபாடெல்லாம் நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தீண்டாமை ஒழிப்புக்கு ஒரு ஆர்டிக்கல் வந்து ஏற்றிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஆர்டிக்கல் செவன்டீன். இந்தியாவில் தீண்டாமை அப்படிங்கிறது ஆர்டிக்கல் செவன்டீன் மூலியமாக ஒழிக்கப்பட்டிருக்கு. ஆர்டிக்கல் ஃபோர்டீன் வந்து சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆர்டிக்கல் செவன்டீன் அப்படிங்கிறது தீண்டாமை ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த லெசன். இதில் உள்ள கண்டென்ட் வந்து எழுத்தறிவு விகிதமும் பாலின விகிதமும் பார்த்துங்க. மற்றபடி சின்ன சின்ன கண்டென்ட்டாக தான் இருக்கும், அவ்வளோ பெருசாக இருக்காது. ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிங்க. Thank you friends.